நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவன் கெட்டவனாக இருக்கான், அவனை கெட்டவனை ரீப்ளேஸ் பண்ணாரு. கெட்டவன் வந்து பதினாலு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா நீங்கள் இருபத்தேழு மணி நேரம் வேலை செய்யணும்.
ஆமா.
கெட்டதை அழிக்க வந்து நல்ல வரலையே நீங்கள், அப்போ அவ்வளோ வேலை செய்யணும்ல. இல்லை இல்லை நான் வந்து கம்மியாக தான் வேலை செய்வேன்னா அது அது ஏற்றுக்க மாட்டேன். நீங்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் எம்ஜிஆரை கான்டெம்பரரியாக எடுத்துக்கிறீங்களா, இல்லை கலைஞர் எடுத்துக்கிறீங்களா, ஜெயலலிதா எடுத்துக்கிறீங்களாங்கிறதெல்லாம் பேச்சு இல்லை. நீங்கள் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்வதன் மூலம் நெரேட்டிவ் தான் செட் பண்ணலாமே தவிர நீங்கள் வேலை செய்ய வேண்டும். எம்ஜிஆர் வேலை செஞ்சாரா இல்லையா?
செஞ்சாரு.
எம்ஜிஆருக்கு பசினா என்னன்னு தெரிஞ்சதில்ல. நீங்கள் கமல்ஹாசன் அவர்களுக்கு பெரிய கட்டமைப்பு சார்ந்த ஒரு வேலை செய்யவே இல்லை. இன்னொன்று, அவர் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் பல நேரம் சொல்லியிருக்கார், நான் part time politician, part time actor.
ஆமா.
நீங்கள் அரசியலுக்கு ஒத்து வராது. நான் விஜய்கிட்ட பார்த்த மிக முக்கியமான விஷயம் என்பது, நான் முழு நேரமாக அரசியலுக்கு வரேன். நான்
விஜய் வந்து டிஎம்கேவோட பி டீமா தான் வராரா அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, டிஎம்கே தான் கடுமையாக எதிர்த்துட்டு இருக்கார் அவர். டிஎம்கேயோட பி டீம் இல்லை பிஜேபியோட பி டீம் நிச்சயமாக நான் ஏற்றுக்க மாட்டேன். ரெண்டு பேரையும் கடுமையாக அவர் எதிர்த்துட்டு இருக்கார். அதனால அது வேண்டாம், அவசியம் இல்லை. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு பெண்களுடைய வாக்குகள் என்பது திமுக பக்கம் சாய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸோ பெண்கள் வாக்குகள் அதிகமாக திமுக பக்கம் தான் இருக்கின்றது. நீங்கள் அதை தக்க வைக்கிறதுக்கு தான் உங்கள் மகளிர் உரிமை தொகை, நீங்கள் வந்து காலேஜ் படிக்கிற பசங்களுக்கான இல்லை இல்லை அந்த காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களே அந்த திட்டம், அந்த எல்லாமே பண்ணுறாரு.
காலை உணவு திட்டம், ஆயிரம் கொடுக்கும்.
அந்த கூட்டணியில் பாஜக எத்தனை சீட்டு கொடுப்பாங்க?
டுவெண்ட்டி இருபத்தஞ்சு.
டுவெண்ட்டியில் இருபத்தஞ்சில் முப்பது வரைக்கும், இருபத்தஞ்சில் முப்பது. ஏன்னா அன்னைக்கு அமித்ஷா தான் பேசிட்டு வந்திருக்காங்க. இதுக்கடுத்து பாமக வரப்போகுது. பாஜகவோட பாமக அது கம்மியான சீட்ஸ் தான் வாங்க, ஒரு இருபது சீட் வச்சுக்கோங்க. தேமுதிக வரணும், தேமுதிக ஒரு பத்து சீட்டு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. தேமுதிக விட கம்மியாக தான் டிவிகேக்கு கொடுப்பாங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ தவெக மேலே இன்னொரு முக மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன வருதுன்னா, இப்போ வக்ஃப் போர்டு விஷயத்தில் வந்து அவங்க வந்து கிரெடிட் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அப்படின்னும் போது அவங்க வந்து கிரெடிட்டை வந்து மற்ற கட்சிகள் இருந்து இல்லை மற்ற தனி தனியாக ஒரு இண்டிவிஜுவலாக போட்ட கேஸ்லேருந்து இவங்க கிரெடிட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ இப்போ இருந்தே அவங்க கிரெடிட் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்குது.
இல்லைங்க, இது எல் அரசியல் கட்சிகள் எல்லாருமே நீங்கள் ஒரு விஷயத்துக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் போராடி இருப்பாங்க. இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்வது, அதுக்காக போஸ்டர் ஒட்டுறதுங்கிறது இயல்பாக நடக்கின்ற ஒரு விஷயம்தான். நீங்கள் தாவைக்கும் அது மாதிரி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசும்பொழுது இது எங்களுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லி சொல்றார். அதற்காக நீங்கள் மற்ற கட்சிகள் மற்ற கட்சிகள் சொல்லும்போது தமிழ்நாடு மட்டும் சுருக்கி பார்க்கலாம். இந்தியா முழுக்க நூற்றி ஐம்பத்தெட்டு பார்ட்டிஸ் முதல்ல அப்ளை பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம். அப்படி இருக்கும்பொழுது இது எல்லோருக்கும் கிடைத்த வெற்றி தான். இதில் வந்து எல்லாருமே நீங்கள் ஆதவ் அர்ஜுனா கிரெடிட் எடுத்தார், அது கிரெடிட் எடுத்தார் இல்லை, நீங்கள் வில்சன் அவர்களும் நாங்கள் தான் இதுக்கு காரணம்னு சொல்லி சொல்லிக்கோங்க. நீங்கள் அவ ஓவைசி இருக்காருன்னா நான் தான் இதுக்கு காரணம் சொல்லிக்கோங்க. அரசியல் கட்சியில் அப்படி தான் செயல்படுவார்கள். அதனால அதில் ரொம்ப டீப்பாக போய் இவர் இப்படி சொல்றாரா அப்படி சொல்றாரா, இவர் வந்து எல்லோருக்கும் தெரியும், அவங்களும் வந்து முறையிட்டாங்க, அவருடைய வழக்கும் வந்து வந்தது. நீங்கள் அவர் லாயர் சிங்வி வந்து இவர்களுக்காக வாதாடினாரா இல்லை வேற ஒரு பார்ட்டிக்காக வாதாடினார்னா, சிங்வி இவங்களுக்கான பார்ட்டிக்கான லாயராகவும் தான் இருக்கார். ஸோ அதனால் நான் பேசுறது இப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்ட் பேசுறது அந்த கட்சிக்காக பேசுகிறேன், செகண்ட் பார்ட் பேசுறது தாவேக்காக பேசுகிறேங்கிறது பேசலை. இன்னொன்று, அவர் வந்து விஜய் அவர்கள் போட்ட ட்வீட்டை ரீட்வீட் பண்ணுறார். இல்லை நான் வந்து அதை நான் ரெகக்னைஸ் பண்ணுறேன், அக்னாலேஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தான் அவர் பண்ணுறார். அப்படி இருக்கும் பொழுது இது வந்து தவெக இதில் பெருசாக ஈடுபடலை, இல்லை திமுக பெருசாக, எல்லோரும் ஈடுபட்டார்கள். எல்லோருமே வந்து வக்ஃபு வாரியத்திற்கு எதிர்த்து, அவர் அந்த அந்த சட்டத்திற்கு எதிர்த்து எல்லோருமே முறையிட்டார்கள். அந்த முறையீடு எல்லோருக்கும் கிடைத்த வெற்றி தான். அதனால் இதில் தனியாக கிரெடிட் எடுக்கிறவன்னு நினைக்கிறவங்க செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதை நம்ம தடுக்கவே முடியாது. அதை ஒரிஜினல் அப்படி தான் பேசுவார், அவர் அப்படி தான் பேசியாகணும். ஒரு அரசியல் கட்சியில் இருக்கார், அதுதான் நினைக்கிறேன்.
சார், இப்போ வந்து ஒரு முக்கியமான விஷயம் பேசப்படுது என்னன்னா, இப்போ வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷம் ஆன முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மீட்ல வந்து வந்துட்டு போறாரு தவிர அவர் வந்து க- ஒரு ஆக்டிவான பொலிட்டிஷனாக இன்னும் மாறவே இல்லை அப்படின்ற மிகப்பெரிய விமர்சனம் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து ஆள் ஏற்கனவே மிகப்பெரிய ஆள ஆளுங்கட்சியாக இருக்கிற அதிமுக திமுகவே அவங்க வந்து பூத் கமிட்டி மெம்பர்ஸை போட்டு டெய்லி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற பேச்சுகள் வந்த பின்னாடியும் இப்போ தவெக வந்து விஜயே முக்கியமான ஒரு ஃபேஸாக இருக்கிற விஜயே அந்த செயல்பாடுகளை ஈடுபடலையா அப்படின்ற மிகப்பெரிய விமர்சனம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் இல்லைங்க, பண்ண நான் தான் அதான் சொல்கிறேன் இல்லையா, உங்களுக்கு இன்னும் களம் வந்து இன்னும் கடுமையாயிடுச்சு. நீங்கள் இது பத்தவே பத்தாது. நீங்கள் வந்து நிறைய கொள்கை பரப்பு கூட்டங்களை நடத்தியிருக்கணும். இப்போ கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கை பரப்பு துணை செயலாளர், நிறைய கொள்கை பரப்பு கூட்டங்கள் நடத்தியிருக்கணும். நீங்கள் தினம் தினம் விவாதங்களில் உட்கார்வதற்கு நீங்கள் நிறைய அறிக்கைகளை கொடுக்கணும். நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கு. அரசியல் கட்சி நடத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் வந்து அதுவும் ஒரு ஆளுங்கட்சியாக நான் மாறணும்னு நினைச்சீங்கன்னா, நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அவன் கெட்டவனாக இருக்கான், அவனை கெட்டவனை ரீப்ளேஸ் பண்ணாரு. கெட்டவன் வந்து பதினாலு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யணும். நீ கெட்டதை அழிக்க வந்து நல்ல வரலையே நீங்கள், அப்போ அவ்வளோ வேலை செய்யணும்ல.
ஆமாம்.
இல்லை இல்லை நான் வந்து கம்மியாக தான் வேலை செய்வேன்னா அது அது ஏற்றுக்கவே மாட்டேன். அதனால சொல்றீங்க, தொய்வுங்கிறது எங்கெங்க ஏற்படுது? நீங்கள் இன்றைக்கே சொல்கிறேன், இளைஞர்கள் மத்தியில், பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. ஆனால் அந்த வரவேற்பு ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, வீட்டில் எப்படி இருந்தாலும் விஜய்க்கு ஒரு ஓட்டு இருக்குது, ஒரு இளைஞரோட ஓட்டு இருக்குது, ஒரு இளைஞரோட ஓட்டு இருக்குது. அவங்க வந்து கன்வின்ஸ் பண்ணி அவங்க அப்பா அம்மா போட வச்சிருவாங்க. இப்போ கன்வின்ஸ் பண்ணும்போது அவங்க அப்பா அம்மா ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க, என்ன பண்ணிருக்காரு உங்க தலைவர் அப்படின்னு கேட்டால் அதை பூர்த்தி செய்கிற அளவுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்தில் இந்த இளைஞரோட இளைஞியும் இருக்காங்களா? இல்லை இவங்க இன்டர்ன் நான் ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன், திமுக என்ன செஞ்சிருக்கேன், அதிமுக என்ன செஞ்சிருக்கேன், நான் ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன், அந்த லிஸ்ட்டுக்கு நீ பதில் சொல்லுனா அப்போ இவர்கள் எந்த இடத்துக்கு போவாங்க? நீங்கள் ரசிகர்களாக ஓட்டு போடுவதுங்கிறது வேற, ஒரு அரசியல் கட்சி தலைவன் அரசியல் கட்சி தலைவன் இந்த என் தலைவன் சரியாக இருப்பான் அப்படின்னு ஓட்டு போடுறதுங்கிறது வேற. அந்த இடத்துல இல்லத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுற அளவிற்கு நீங்கள் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால சொல்கிறேன், நீங்கள் இந்த சுற்றுப்பயணம் செல்கிறார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க, அது வரும்போது தான் நமக்கு தெரியும். எனக்கு தெரியலை, நீங்கள் வந்து ஜூன்லேருந்து டிசம்பர் வரைக்கும் நிறைய சுற்றுப்பயணம் இருக்குது அப்படின்னு, நிறைய நடைப்பயணம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே இவர் களத்தில் வந்து களத்தில் இறங்கி வேலை செய்யும் பொழுதுதான் அது கன்வெர்ட் ஆகும். களத்தில் இறங்குறதுனா என்ன, ஒவ்வொரு ஊர் ஊராக போகணும், பேசணும், ஊரில் இருக்க பிரச்சனைகளை பேசணும். கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்ல என்ன பிரச்சனை, மதுரைனா மதுரையில் என்ன பிரச்சனை, மதுரை மாநகராட்சி ஏன் இவ்வளோ மோசமாக இருக்குது, நீங்கள் திருச்சியில் என்ன பிரச்சனை, நீங்கள் காவிரி இஷ்யூ என்ன, நீங்கள் முல்லை பெரியாறு பிரச்சனை என்ன, சமூக நீதி பிரச்சனை என்ன, எல்லா விஷயங்களையும் மக்கள் எதிர்பார்ப்பார்கள். நீங்கள் அரசியல் கட்சி தலைவர், ஏன்னா நீங்கள் உங்களுடைய செய்தி தொடர்பாளர்களோ இல்லை மற்றவர்களோ பேசுவதை விட அவர் வாயிலிருந்து என்ன வருகிறது, அவர் இந்த இஷ்யூக்கு என்ன நிலைப்பாடு எடுக்கிறார், இல்லை அவர்களோட ப அறிக்கையில் என்ன கையெழுத்து போட்டு கொடுக்குறார் அப்படிங்கிறதா இங்கே பேசப்படும். அப்போது அதற்கு எல்லாவற்றிற்கும் நீங்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் கடுமையாக உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு ஆளுங்கட்சியில் உங்கள் உங்கள் ஆளுங்கட்சியாக உங்களை நீங்கள் அமரவிக்க வேண்டும் என்று நினைத்தால் எல்லோருக்குமே இது பொது. நான் வந்து அவருக்கு மட்டும் சொல்லலை. நீங்கள் நீங்கள் சொல்றீங்க இல்லையா, திமுக அதிமுக கடுமையாக வேலை செய்கிறாங்க, பூத் கமிட்டிக்கு வேலை செய்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு திமுக வந்து அதிமுக இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைச்சிருச்சு. ஒரு பக்கம் பாஜக பாஜகன்னு சொல்லி நீங்கள் நரேட்டிவ் செட் பண்ணாலும் அந்த அரித்மெட்டிக் ஒர்க் ஆயிருச்சுன்னா என்ன பண்ணுறது பயப்படுறாங்க. இந்த கூட்டணிக்குள்ள பாமக போகுது, தேமுதிக போகுது, இல்லை ஒருவேளை நாம் தமிழர் கூட வந்தா வந்துச்சுன்னா இது ஒரு வின்னிங் கூட்டணியாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு அவங்க பயப்படுறாங்க. அப்போ அதற்கு உண்டான வேலைகளை என்ன செய்ய வேண்டும்? நம்ம வந்து கரப்ஷன் சார்ஜஸ் நம்ம மேலே இருக்கு, அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து போஸ்டிங்ஸ் போடுறதுல நம்ம ஏதாவது இந்த வாட்டி இப்பொழுது கொஞ்சம் இப்பொழுது கொஞ்சம் நேர்மையாக இருக்க முடியுமா? மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை இப்பயாவது முழுமையாக நிறைவேற்ற முடியுமா போன்ற விஷயங்களை அவர்கள் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் செய்யறதுங்கிறது அப்போ அவர்களை தாண்டி நீங்கள் செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. களத்தில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலர்களும் எல்லா மாவட்ட பிரச்சனைகளையும் எடுத்து போராட வேண்டும், பேச வேண்டும், மக்களிடம் போய் கனெக்ட் ஆகணும். அப்படி கனெக்ட் ஆகாமல் விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் ஒரு பெரிய ஆபத்தாக முடியும். அது செய்யணும்னு நான் பார்க்கிறேன்.
சரி, இப்போ வந்து பாஜக சார்பாக ஒரு முக்கியமான, பாஜகவோ இல்லை அதிமுக சார்பாக ஒரு முக்கியமான விமர்சனம் வைக்கிறாங்க. என்னன்னா, இப்போ விஜயோட என்ட்ரி வந்து ஆன்டி இன்கம்பன்சின்ற அப்படி ஓட்டை வந்து அதிகமாக பிரிக்க தான் போகுது. ஸோ இது வந்து டிஎம்கேக்கு அட்வான்டேஜ் தான். அப்போ வந்து விஜய் வந்து டிஎம்கேவோட பி டீமாக தான் வராரா அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, டிஎம்கே தான் கடுமையாக எதிர்த்துட்டு இருக்காரு அவர். டிஎம்கேயோட பி டீம் இல்லை பிஜேபியோட பி டீம் நிச்சயமாக நான் ஏற்றுக்க மாட்டேன். ரெண்டு பேரையும் கடுமையாக அவர் எதிர்த்துட்டு இருக்கார். அதனால் அது வேணும் அவசியம் இல்லை. ஆனால் இவர்கள் பிரி இவர் பிரிக்கின்ற வாக்குகளால் திமுக போவாங்களா தான் சொல்கிறேன். அது வந்து கொஸ்டின் தான். ஏன்னா ஒருவேளை இவரே கடுமையாக வேலை செய்கிறாரு, நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு ஆறு மாதம் கடுமையாக வேலை செய்கிறாருன்னா அந்த களம் மாறும்.
கடுமை வேலை சார்.
இந்த களம் மாறுவதற்கான வாய்ப்புகள் இன்றும் இருக்கின்றது. அது அவர் கையில் தான் இருக்கிறது. இல்லை நான் வந்து இது பெருசாக பெரிய மாறுதல் இருக்காது, இந்த கட்சி வந்து இப்படி தான் செயல்பட போகிறோம், ஸ்லோவாக தான் செயல்படும், டிசம்பர் வரைக்குமே இல்லை எலெக்ஷன் வரைக்குமே இப்படி தான் செயல்படும்னா அந்த நேரத்தில் அவர் பிரிக்கின்ற வாக்குகள் என்பது மேபி திமுகவிற்கு சாதகமாக அமையலாம். ஆனால் இந்த டிசைட் பண்ணுறக்கூடிய நேரம் என்பது தேர்தலை ஒட்டி தான் நம்ம டிசைட் பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம அனுகூலமாக பேச முடியாத நான் பார்க்கிறேன்.
சரி, இப்போ வந்து விஜய் பற்றி அதிகம் கம்பேர் பண்ணி எந்த பொலிட்டிஷியன் கூட பேசுகிறாங்கன்னா எம்ஜிஆர் பற்றி தான் பேசுகிறாங்க. அப்படின்னும் போது எம்ஜிஆர் அளவுக்கு ஒரு முக்கியமான Political மெச்சூரிட்டி வந்து விஜய் கிட்ட இருக்கா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே டிஎம்கேல இருந்திருக்காரு, அண்ணா கூட பழகி இருக்காரு. அதுக்கு பின்னாடி தான் ஒரு கட்சியாக ஒரு உடஞ்சி கட்சியாக ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த மெச்சூரிட்டி வந்து விஜய் கிட்ட இல்லை, அதனால அவரால் இதை வந்து பூர்த்தி செய்ய முடியாது அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்குது.
இல்லைங்க, அதான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் அவருக்கு மட்டும் இல்லைங்க, எல்லோருக்குமே. நீங்கள் எம்ஜிஆர் கடுமையாக உழைத்தார், நான் எல்லோருக்குமே சொல்கிறேன். நீங்கள் வந்து இன்னைக்கு இன்னைக்கு களத்தில் இருக்கிற உதயநிதி ஸ்டாலின், நீங்கள் எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் பாஜக நயினார் நாகேந்திரன், காங்கிரஸ் செல்வ பெருந்தகை, எல்லோருக்குமே நான் இல்லாத சொல்கிறேன், நீங்கள் கடுமையாக வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் எம்ஜிஆரை கான்டெம்பரரியாக எடுத்துக்கிறீங்களா, இல்லை கலைஞர் எடுத்துக்கிறீங்களா, ஜெயலலிதா எடுத்துக்கிறீங்களாங்கிறதெல்லாம் பேச்சு இல்லை. நீங்கள் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்வதன் மூலம் நெரேட்டிவ் தான் செட் பண்ணலாமே தவிர நீங்கள் வேலை செய்ய வேண்டும். எம்ஜிஆர் வேலை செஞ்சாரா இல்லையா?
செஞ்சார்.
எம்ஜிஆருக்கு பசினா என்னன்னு தெரிஞ்சதில்லை. பசின்னு என்னன்னு தெரிஞ்ச காரணத்தினால மக்கள் வந்து பசி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சார். அவரும் ஊழல் செய்தார். நான் மறுபடியும் சொல்றேன், அவரும் ஊழல் செய்தார். இன்னைக்கு டாஸ்மாக் வெள்ளமாக இருக்கிறதுக்கு எம்ஜிஆர் மிக முக்கியமான காரணமாக இருந்தார், ஜெயலலிதா முக்கியமான காரணமாக இருந்தார், கலைஞர் முக்கியமான காரணம் இருந்தார், எல்லோருமே இருந்தார்கள். ஊழலும் செய்தார்கள், மக்களுக்கு நல்லதும் செய்தார்கள். ரெண்டுமே தான் இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஆனால் கடுமையாக வேலை செஞ்சார், இந்த களத்தில் கடுமையாக வேலை செஞ்சார். நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டு புரிந்த திமுக அமைச்சர்களாக அமைச்சர்களாக இருக்காங்க இல்லையா, நம்ம ஊழலை பார்க்குறோம்ல, அவங்க எவ்வளோ கடுமையாக வேலை செய்கிறாங்க நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா?
ஆமாம் சார்.
வேலை செய்கிறாங்களா இல்லை? ஏன் வந்து தொடர்ச்சியாக கூட்டங்கள் போடுறாங்க, ஏன் வந்து மக்களை போய் அணுகிட்டே இருக்கிறாங்க? பொண்ணு நாங்கள் திமுக நீங்கள் இவர் விஜய் வந்த பிறகு நீங்கள் நிறைய பாருங்க, இளைஞர்களை குறிவைத்து நிறைய வேலை செய்கிறாங்களா இல்லையா?
ஆமாம் சார்.
நீங்கள் ஒரு பக்கம் ஆ முக்கியமாக நீங்கள் திராவிட கூட்டங்கள் நடத்துகிறாங்க, பேச்சாளர்களை உருவாக்குறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க.
ஏன்னா அவங்களோட ஓட் பேங்க்ல ஒரு முக்கியமான உருவாக்குறாங்க.
நீங்கள் வந்து பெண்களுக்கு மட்டும் கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருந்து போய் பசங்களுக்கு தமிழ் மகன் திட்டம்னு பசங்களுக்கு கொடுக்குறாங்க, தமிழ் புதல்வன் திட்டம்.
பசங்களை கொடுக்குறாங்க. புதல்வன் திட்டம்
அப்போது இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? இது நிச்சயமாக விஜய் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துறார். அப்போ இளைஞர்கள் மத்தியில் நம்ம வாக்குகளை அதிகமாக கவர வேண்டிய அவசியம் இருக்குது. பெண்களை குறி வச்சு ஏன் பெண்களோட வாக்குகள் அவருக்கு போகும்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இதெல்லாம் செய்கிறாங்கன்னா, அப்போ அது நம்மளுக்கு நம்ம கவுண்டர் பண்ணுறதுக்காக இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்கன்னா, அதை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செஞ்சோன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை நீங்கள் செய்ய மறுத்துட்டு இல்லை வந்து அது அது நடக்கிறது என்ன நடக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருந்தோன்னா நம்ம வந்து வீழ்த்தப்படுவோம். அப்போ இளைஞரோட வாக்கு நமக்கு தான் வரும். ஆனால் அந்த இளைஞர்களோட வாக்குகளை திமுக குறிவைத்து வேலை செய்யும் பொழுது அதை உடைப்பதற்கு இல்லை அதை விட தாண்டி செய்வதற்கு என்ன நீங்கள் பேசணும். ஏன் வந்து நீங்கள் கல்வி கடன் ரத்துன்னு சொன்னீங்களே, ஏன் செய்யலை?
செய்யலை
வேலை வாய்ப்புகளை எவ்வளோ உருவாக்கி இருக்கிறீங்க? நீங்கள் சொன்னீங்கல்ல ஐம்பது வருஷத்துக்கு பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள் சொன்னீங்களா? அப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் வேலை வாய்ப்புகள் இல்லையா? டேட்டா எடுத்து கொடுங்க, ஒயிட் எங்களுக்கு வெள்ளை வெள்ளை அறிக்கை கொடுங்க. அரசாங்க வேலை வாய்ப்புகள் மூணு லட்சம் உருவாக்குன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அந்த வேலைவாய்ப்புகளை உருவாக்குனீங்களா? ப்ளஸ் டூ படித்த மாணவர்களுக்கு நீங்கள் நீர்நிலைகள்லாம் பாதுகாக்கிற மாதிரி அவர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குன்னு சொன்னீங்களா, அதை உருவாக்குனீங்களா? நலிந்த பொதுத்துறை நிறுவனங்களை மீட்டெடுக்கிறதுக்கு நாங்கள் குழு போடுவோம், குழு போட்டு அதிலிருந்து அவங்க லாப லாபகரமாக மாற்றணும்னு சொல்லி சொன்னீங்கல்ல, பண்ணுவோம் இல்லை பண்ணல இல்லை, ஏன் இவ்வளோ கடன் வாங்குனீங்க போன்ற விஷயங்களை நீங்கள் பேச வேண்டும். இளைஞரோட வாக்கு உங்களுக்கு தான் வரும். ஆனால் அந்த இளைஞனை கன்வின்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வேலை செய்யணும். அதான் சொல்றேன், எல்லோருக்கும் பொதுதான். கடுமையாக வேலை செய்தால், ஏன்னா அதுக்கு அதுக்காக நீங்கள் எல்லோருக்கும் இது அவ இல்லை, இவர் தளம் கிடைச்சிருக்கு, இவருக்கு ஒரு பாப்புலாரிட்டினால ஒரு மிகப்பெரிய தளம் கிடைச்சிருக்கு, ஒரு ஊடக வெளிச்சம் இருக்குது, ஒரு சமூக ஊடக வெளிச்சம் இருக்குது, நிறைய இருக்குது. அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணுற எந்த ஒரு தலைவருக்கும் நிச்சயமாக வெற்றி, அவர் சொல்கிற மாதிரி வெற்றி வந்து வாகை சூட முடியும். இல்லை நான் வேலை செய்ய மறுப்பேன் என்று சொன்னால் எல்லோருக்குமே தோல்விதான் கிடைக்கும்.
சார். இப்போ அரசியலுக்கு வர எல்லா Cinema ஸ்டாருக்குமே ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்ன இருக்குன்னா, அவங்க வந்து ரசிகர்கள், அது இல்லாமல் அவங்கள பார்க்க மிகப்பெரிய கூட்டம் கூட்டம் வருது. இந்த கூட்டம் ஃபுல்லாகவே ஓட்டாக கன்வெர்ட் ஆகுமா என்ற மிகப்பெரிய கொஷினும் இருக்குல்ல. ஏன்னா சேர்ந்து ஏன்னா இப்போ வந்து இப்போது நம்ம கமலஹாசன் சாருக்கு வரும்போதும் அந்த கூட்டத்தை நம்ம பார்த்தோம். ஆனால் அவர் அவருடைய இப்போ நிலைமை பார்த்தா அவர் வந்து இப்போ டிஎம்கே கூட்டணியில் ஒரு எம்பி சீட்டுக்காக வெயிட் பண்ணுறாரு. அந்த மாதிரி விஜய் போகக்கூடாதுன்னா அவர் என்ன பண்ணணும்?
இல்லைங்க, ஒன்று கமல்ஹாசனுக்கும் இவருக்கும் உள்ள வேறுபாடு என்பது, நீங்கள் கமல்ஹாசன் அவர்களுக்கு பெரிய கட்டமைப்பு சார்ந்த ஒரு வேலை செய்யவே இல்லை. இன்னொன்று அவர் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் பல நேரம் சொல்லியிருக்கார், நான் part time politician, part time actor, நீங்கள் அரசியலுக்கு ஒத்து வராது.
ஆமாம் sir.
நான் விஜய்கிட்ட பார்த்த மிக முக்கியமான விஷயம் என்பது, நான் முழு நேரமாக அரசியலுக்கு வரேன், நான் படத்தோட கமிட்மெண்ட்டை முடிச்சுட்டு வரேன், நான் முழு நேரமாக. ஆனால் நான் எதிர்பார்த்தது இன்னும் வேகமாக வந்திருக்க வேண்டும். நீங்கள் அந்த கோட்டும் போது அவர் வர்றாரு. ஸோ கோட்டு முடிச்சு அடுத்த படம் நான் நினைச்சேன் ஒரு டிசம்பரில் அநேகமாக முடிஞ்சிடும், ஜனநாயகங்கிற படம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
அப்புறம் ஒரு வருஷம் முழுக்க முழுக்க ஒரு களத்தில் இருக்க போகிறார். இந்த படம் பார்த்து எனக்கு தெரியல, ஃபார் சம் ரீசன்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கு. நீங்கள் மார்ச், ஜனவரி நாங்கள், பிப்ரவரி நாங்கள், மார்ச் நாங்கள், இப்போ ஏப்ரல், ஜூன், ஜூலைன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
இந்த படத்தோட ரிலீஸும் ஜனவரி தான் சொல்லியிருக்காங்க.
அப்போ ஃபஸ்ட் அக்டோபர் சொன்னாங்க, அதுவும் அது மாறிடுச்சு. அது தெரியல, அது வந்து சினிமாக்காரங்க தான் சொல்லணும், நமக்கு தெரியல. அப்படி தள்ளி தள்ளி போகும் பொழுது நீங்கள் சொன்ன அந்த கமிட்மெண்ட்டான நான் ஃபுல் டைம் பாலிட்டிஷியன், நான் ஒரு முழு நேர அரசியல்வாதி என்பதை நீங்கள் ப்ரூவ் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் இப்போ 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 அந்த கமிட்மெண்ட் இருக்கிறனால தான் கூட்டங்களுக்கு வர்றாரு, நீங்கள் தலைவர்களோட சிலைகளுக்கு போய் மாலை போடுறாரு, அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் முழு நேரமாக வர வேண்டும் அப்படிங்கிற ஒன்று. இன்னொன்று, கட்டமைப்பு ரீதியாக நீங்கள் வந்து மக்கள் நீதி மய்யம் பெருசாக கான்சென்ட்ரேட்டே பண்ணல. ஆனால் இது கட்டமைப்பு இருக்குது, நான் மறுபடியும் சொல்கிறேன், கட்டமைப்பு இருக்குது.
இருக்கு.
ஆனால் அஃபிஷியலாக அறிவிக்கிறதுக்கு இவங்க ரொம்ப தயங்கிட்டே இருக்கிறாங்க. அது என்ன காரணம் நமக்கு தெரியல. ஸோ இந்த இடத்தில் இவர்கள் பலமான ஒன்று. இன்னொன்று, கமல்ஹாசனுக்கு இருக்கிற ஒரு ஒரு பாப்புலாரிட்டிங்கிறதும் விஜய்க்கு இருக்கிற பாப்புலாரிட்டி இது வேற, உண்மையிலே வேற. அது வந்து ஒரு வேற வேற லெவல் தான் சொல்லணும்.
ஒரு பீக்ல.
டூ கே கெஸ் பண்ண வேற லெவலில் இருக்கிற பாப்புலாரிட்டி தான். ஆனால் இந்த பாப்புலாரிட்டி நீங்கள் எந்த அளவுக்கு சரியாக பயன்படுத்துறீங்க? நீங்கள் கமல்ஹாசன் அவர் மேலே வைத்த விமர்சனம் என்பது ட்வீட்டர் Twitter அரசியல்வாதியாக இருக்காரு அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. நிறைய களத்துக்கு வர மாட்டேங்கிறார் அப்படின்னு. இப்போ இவரும் வந்து நிறைய அறிக்கைகள் கொடுக்குறாங்க, களத்துக்கும் வர்றார். ஆனால் இது போதாது, இன்னும் அதிகமாக செல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்றது. நீங்கள் வந்து இதை செய்ய மறுத்தீங்கன்னா நீங்கள் அந்த என்ன ஆகிடும், இன்னொரு கமல் மாதிரி ஆகக்கூடிய வாய்ப்புகளோ இல்லை மோசமாக போகக்கூடிய வாய்ப்புகளோ இருக்கிறது. நீங்கள் வேலை செய்தால் இந்த களம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நான் வேலை செய்கிறது எனக்கு ஒரு ஒரு மாதம் போதும், ரெண்டு மாதம் போதுன்னா அதற்காக காலம் காத்திருக்காது, மக்களும் காத்திருக்க மாட்டார்கள்.
சரி, இப்போ தமிழ்நாடு அரசியல் எடுத்துக்கிட்டா இப்போ திமுகலேருந்து அதிகமாக பேசப்படுற அடுத்த முகம் யாருன்னா இப்போ உதயநிதி ஸ்டாலின். இப்போ தாவேகால வந்து விஜய் வராரு அப்படின்னும் போது இப்போ அடுத்த முக்கியமான கட்சியாக இருக்கிற அதிமுகவில் ஒரு இளைஞருக்கான ஃபேஸ் இல்லை. அவங்களுக்கு இப்போ அம்மா இல்லாத, இப்போ ஜெயலலிதா இல்லாதனால அவங்களுடைய ஒரு ஓட் பேங்காக இருந்த விமனோட ஓட்டும் அங்கே இல்லை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விமர்சனம் இருக்குது. இது வந்து அதிமுக தானே விஜயோட வருகை வந்து மிகப்பெரிய இம்பாக்டாக இருக்கும்.
இல்லைங்க, நீங்கள் அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு பெண்களுடைய வாக்குகள் என்பது திமுக பக்கம் சாய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வந்து மகளிர் உரிமை தொகையெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க, இல்லை ஏன் அதை எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நீங்கள் வந்து ஜெயலலிதா இறந்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக டிரான்ஸ்ஃபர் ஆகி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பெண்கள் வாக்குகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி இந்த கிராமப்புற கூட்டங்கள் நிறைய கூட்டங்கள்லாம் போட்டார் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
நீங்கள் அவங்களுக்கு காசு கொடுத்து கூட்டி வராங்க வேறு, ஆனால் பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அவரை கையை பிடிச்சி குலுக்கிறதாக இருக்கலாம், அவரை தொட்டு பார்க்கணும்னு நினைக்கிறதா இருக்கலாம். பெண் கனெக்ட் பண்ணிட்டார், கனெக்ட் பண்ணார், அதான் சொல்கிறேன்.
அவங்கள ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணியிருக்காரு.
இப்போ ஸோ பெண்கள் வாக்குகள் அதிகமாக திமுக பக்கம் தான் இருக்கின்றது. நீங்கள் அதை தக்க வைக்கிறதுக்கு தான் உங்கள் மகளிர் உரிமை தொகை, நீங்கள் வந்து காலேஜ் படிக்கிற பசங்களுக்கான கா இல்லை இல்லை அந்த காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்களே அந்த திட்டம், அந்த எல்லாமே பண்ணுறாரு.
காலை உணவு திட்டம் ஆயிரம் கொடுக்குறது.
அதே மாதிரி காலை உணவு திட்டமும் வந்து வீட்டில் இருக்கிற மகளிரை கவர்றதுக்கு எல்லா விஷயமும் செஞ்சுட்டு இருக்காரு. பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. இவருக்கு இயல்பாகவே நீங்கள் வந்து அது ஒரு கவர்ச்சி கூட ஒரு காரணமாக இருக்கலாம், இவர் நல்லது செய்வாருன்னு ஒரு நம்பிக்கையாக இருக்கலாம். இவருக்கு அது நிறையா வருது. அதனால் அது பாதிக்கப்பட போகிறதுன்னு கேட்டிங்கன்னா எல்லா கட்சியிலும் பாதிக்கும். நீங்கள் வந்து விஜய் அவர்களோட களத்திற்கு வந்ததுனால் இந்த கட்சி பாதிக்கப்படுமா அந்த கட்சி பாதிக்கப்படுமானா நீங்கள் சொல்கிறது அளவுகளை மாறலாம். நீங்கள் வந்து
அதான் சார், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தமிழ்நாட்டோடைய ஃபைட்டே வந்து டிஎம்கே ஏடிஎம்கே இருக்காது, ஏ டிஎம்கே டிவிகே தான் இருக்கணும் அப்படி ஒரு மிக மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லும் போது அது டைரெக்டாக யாரை இம்பாக்ட் பண்ணுதுன்னா ஏடிஎம்கே கூட்டணி தானே இம்பாக்ட் பண்ணுது.
இல்லைங்க, கூட்டணி இம்பாக்ட் பண்ணும். நீங்கள் நீங்கள் அந்த நெரேட்டிவும் சொல்லலாங்க. நீங்கள் வந்து ரொம்ப சின்ன கட்சி கூட நான் திமுக எதிர்த்து தான் நிற்கிறேன், இல்லை அதிமுக எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லி சொல்லலாம். நீங்கள் அதை செயல்பாட்டு கொண்டு வரணும்ல.
ம்
வார்த்தைகள் வந்து வாக்குகளாக மாறாதுல்ல. நீங்கள் செய்ய வேண்டியதுங்கிறது கள செயல்பாட்டு. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அதிமுகவையும் அடித்து பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. இல்லை இல்லை நான் இன்னுமே அதிமுகவில் சாஃப்ட் கார்னர். ஏன்னா அதிமுக இன்னைக்கு இன்னைக்கு களம் மாறிடுச்சுல்ல. இப்போ என்டிஏ கூட்டணி போன பிறகு விவாதங்களை எப்படி இருக்குது? தமிழ் தமிழ் ஊடகங்கள் விவாதங்கள் எப்படி இருக்குது? திமுகவா அதிமுகவா? அதிமுக கூட்டணிக்குள்ள சீமான் வருவாரா, விஜய் வருவாராங்கிற அளவிற்கு மாறிடுச்சு. ஒரு நீங்கள் திமுக அகேன்ஸ்ட் டி டிவிகேன்னு சொல்லி சொன்னாலும் இந்த விவாதங்கள் இப்படி மாறிட்டு இருக்கு, பொதுமக்கள் மத்தியிலும் மாறிட்டு இருக்கு. அவங்களோட மாவட்ட செயலர்கள் மத்தியிலுமே இது அதிமுக கூட்டணி மிஸ் பண்ணிட்டோமே, நம்ம மிஸ் பண்ணனால இப்போ பெரிய லாஸ் ஆயிடுச்சு நமக்கு, நம்ம என்ன ஆகும் அப்படிங்கிற குழப்பத்தோடு தான் அவர்களும் இருக்கிறார்கள், பதட்டத்தோடு அவர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதை உடைக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செஞ்சாக வேண்டிய அவசியம் இருக்கின்றது. நீங்கள் வார்த்தைகளாக சொல்வதை விட உங்கள் செயல்பாடுகளை அதில் காண்பிக்க வேண்டும் தான் நான் பார்க்கிறேன்.
சரி, இப்போ வந்து நயினார் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாரு, விஜய் நாங்கள் இந்த கூட்டணிக்கு வந்தாலும் அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாரு. இது வந்து விஜய் வந்து இங்கே வரது வந்து இப்போ வந்து அந்த கூட்டணிக்கே மிகப்பெரிய ஒரு ஷீட் ஷேரிங்லையோ இல்லை மற்ற பிரச்சனை ஏற்படுத்தலாம். அப்படி இருந்தும் ஏன் அவங்க கூப்பிட்றாங்க?
இல்லைங்க, நீங்கள் ஒன்று விஜய் அந்த கூட்டணிக்கு போகிறது பலம் தான். நீங்கள் அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுக நீங்கள் அரித்மெட்டிக்ஸ் ஓரளவுக்கு ஒர்க் ஆனால் ம்
அதான் சார் சார் இப்போ நீங்கள் பலன்னு சொன்னாலுமே ஆனால் இப்போ வந்து கொள்கை எதிரியாக சொன்ன பா பாஜக இருக்கிற கட்சி
அதுதான் சொல்கிறேன். அவர் அதான் அவர் போறாரா போக மாட்டாருங்கிறது அவர் தான் முடிவு பண்ணணும். ஒன்று, ஒரு சீட் ஷேரிங்கில் பெரிய குழப்பம் ஏற்படுது. எத்தனை சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் டிவி கேக்கு?
ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கொடுப்பாங்க.
அவர் சிங்கிள் டிஜிட்டை கொடுப்பாங்க.
ஓகே சார்,
ஒன்பது சீட்டில் பத்து சீட்டு தான் கொடுக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இப்போது அந்த கூட்டணியில் பாஜக எத்தனை சீட்டு கொடுப்பாங்க?
டுவெண்ட்டி இருபத்தஞ்சு
டுவெண்ட்டியில் இருபத்தஞ்சில் முப்பது வரைக்கும், இருபத்தஞ்சு முப்பது. ஏன்னா அன்றைக்கி அமித்ஷா தான் பேசிட்டு வந்திருக்காங்க. இதுக்கடுத்து பாமக வரப்போகுது. பாஜக விட பாமக அது கம்மியான சீட்ஸ் தான் வாங்க. ஒரு இருபது சீட் வச்சுக்கோங்க. தேமுதிக வரணும், தேமுதிக ஒரு பத்து சீட்டு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. தேமுதிக விட கம்மியாக தான் டிவிகேக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க எப்படி நம்ம நமக்கு தெரியும், நீங்கள் அன் நீங்கள் டெஸ்டட் அன்டெஸ்டட் அன்டெஸ்டட் சொல்லி அந்த வார்த்தை தான் பிரயோகிப்பாங்க.
டெஸ்ட்டு
இல்லைங்க, நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒரே லெவல் தான், எல்லாருமே வந்து புதிய தேர்தல் தான். ஆனால் நீங்கள் ப்ரூவ் பண்ணாதனால உங்களுக்கு ஒரு ஒன்பதுலேருந்து பத்து சீட்டு கொடுக்குறோன்னு சொல்லி தான் பேசுவோம்.
ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ப்ரூவ் பண்ணலை அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஸோ ஒரு ஒன்பது பத்து சீட்டை வாங்கி பாஜக கூட்டணியை வெல்ல வைக்கிறதுக்கு தான் விஜய் இந்த களத்திற்கு வருகிறார் என்று சொன்னால் அதுக்கு நீங்கள் வராமல் இருக்கலாம், வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வருகிறார்
இல்லை இல்லை ரிவர்ஸ் அடிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க.
அந்த அந்த தொண்டர்கள் அந்த தொண்டர்களுக்கு அது மிகப்பெரிய சோர்வு தரும்
கண்டிப்பாக தருங்க. நீங்கள் எனக்கு தெரியுங்க, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கடுமையாக பாஜக எதிர்ப்பாளர்களாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மண்ணுக்கு பாஜக விரோதியான கட்சி தான், அதில் எதிர்க்கிறாங்க.
பாஜக.
அப்படி இருக்கும் பொழுது நயினார் நாகேந்திரனோட காலை அவர் எப்படி எடுப்பார்? அவர் எடுக்க மாட்டார். கொள்கை எதிரியாக இருக்கின்ற அதே நேரத்தில் உள்ள போனால் நமக்கு மதிப்பே இல்லாத ஒரு கூட்டணியை விஜய் எப்படி எடுப்பார்? எடுக்க மாட்டார். அதனால தான் சொல்கிறேன், அவருக்கான ஆப்ஷன் என்பது நீங்கள் அவர் சொல்கிற மாதிரி டிசம்பருக்கு பிறகு யாராவது கட்சிகள் வருவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குறைவானது தான். இல்லை அதிமுகவே வருவாங்கன்னு யாராவது ஏமாத்திட்டு இருந்தாலும் அதுவும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதனால் தான் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். நீங்கள் தனிச்சு ஒரு ஓட் பெர்சன்டேஜோ இல்லை அதை தாண்டி என்னால் இன்றைக்கும் ஒரு த்ரீ கார்னர் கான்டெஸ்ட்டில் ஜெயிக்க முடியும் நம்புனீங்கன்னா அதுக்கு நீங்கள் கடுமையாக வேலை செய்யணும்னு நான் பார்க்குறேன்.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.